வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மகளிர் தினம் விழாக்கால கண்காட்சி கேக் ஆர்ட் பேக்கரி கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன். கிண்டி தொழில்பேட்டையில் இன்று 07.03.2025ல் மகளிர் தின விழாவை முன்னிட்டு விழாக்கால கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியில் திருவொற்றியூர் தொழிலதிபர் ஏ விநாயகம் சார்பாக கேக் ஆர்ட் பேக்கரி கடையும் இடம்பெற்றது. இக்கடையின் வியாபாரத்தை திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் டி வி முருகன், சமூக ஆர்வலர் எம் குருசாமி, என் வி ஆனந்த் உள்ளிட்டவர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்தனர். திரைப்பட துணை நடிகர் டி விஜயகுமார், சமூக ஆர்வலர் தாம்பரம் ரவி மற்றும் தனபாலன் கலந்து கொண்டார்கள். வி தர்சினி, வி சுபிக்ஷா மற்றும் வி ஹரிஸ் ஆகியோர் இணைந்து வாடிக்கையாளர்களை கவரும் விதமாக வரவேற்று வணிகம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது.